இங்கே பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து நிலத்துக்கு சேடை ஓட்டுறாரு பாருங்கள். அருமையாக வந்து இந்த நிலத்துல நடவு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. மினி டிராக்டரை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து மண் அணைக்கிறார் பாருங்கள். சோள பயிரில் இடையில இடையில வந்து இந்த ரெட்டை கலப்பை வச்சு ஒரு அருமையாக வந்து மண் அணைக்கிறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப
இந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம ரெண்டு பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்று வந்து விதையும் அப்ளை பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஃபெர்டிலைசரும் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இவர் ஒர்க் பண்ணுதுன்னு.
ஒரு மிஷினில் அறுவடையான நெல்மணிகளை பிரித்து எடுத்து பார்த்துருக்கீங்களா? பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த ஒரு மேனுவல் மிஷினில் அருமையாக நெல்மணிகளை பிரித்து எடுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து வயலில் தண்ணி பாய்ச்சறதுக்கு இவர் ரெடி பண்ணுறாரு பாருங்கள். அருமையாக வந்து இந்த மிஷினை வச்சு பார் ரெடி பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
இதில் செடி நடுறதுக்கு என்னமா ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்ப்ரிங் டைப்பில் இருக்க இந்த மிஷினை அழகாக வந்து ப்ரெஸ் பண்ணால் போதுங்க, செடியை நடவு பண்ணிடலாம். ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல் மாடிஃபிகேஷனுங்க இது. பாருங்கள், 8 நாசில் செட் பண்ணி அழகாக வந்து அதை அசம்பிள் பண்ணி இந்த ஸ்ப்ரேயர் மிஷின் ரெடி பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம ஒர்க்கை வந்து எளிமையாக முடிக்கும். இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரேயர் மிஷினை நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சுட்டா போதுங்க, அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிடலாம். 100 லிட்டர் ட்ரம்மை எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணி முடிக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. நிலத்துக்கு எவ்வளோ அருமையாக வந்து ஜிக்ஸாக் இரிகேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஃப்ளட் இரிகேஷனு சூப்பருங்க. இது பார்க்குறது ஏர் ப்ரெஷர் மூலிமா இவர் எவ்வளோ அருமையாக வந்து நெல் நாற்றுகளை நடவு பண்ணுறாரு பாருங்கள். வறந்து போய் அழகாக வந்து நடவு பண்ணுறாரு. செம்மையாக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், நாற்று நடுறதுக்கு ஒரு அருமையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு. ஒரு லைன் நாற்றை அழகாக வந்து நட்டுக்கிட்டே வராங்க. சூப்பராக இருக்குங்க இது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பேடி டிரான்ஸ்பிளான்ட் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து நாற்று நட்டுட்டு போகிறாங்கன்னு. சூப்பராக இருக்குங்க இதோட டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், மினி டிராக்டரில் எவ்வளோ அருமையாக வந்து ரொட்டவேட்டர் செட் பண்ணி இவங்க அருமையாக வந்து மண்ணை வந்து நமக்கு வந்து ஏர் ஓட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஹோல்ஸையும் போட்டுக்கலாம், அதே மாதிரி வந்து விதையும் ஊனிக்கலாம், அதுவும் இல்லாமல் உரத்தையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு.
நெல் நடவு பண்ணுறதுக்கு எவ்வளோ அருமையான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு லைன் வந்து அழகாக நாற்று நட்டுகிட்டே போகலாம். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த டெக்னிக்கு.
இந்த வீடியோ பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து பவர் வீடர்லேயே வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி அதில் வந்து எவ்வளோ அருமையாக கலப்பையை செட் பண்ணியிருக்காரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பேடி ஹார்வெஸ்டர் மிஷினுங்க. பாருங்கள், சைடில் வந்து நெல் மூட்டையை வச்சுறாரு. அருமையாக வந்து சக்கை ஒரு பக்கமாக போகுது. இதில் வந்து நெல்லை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
செடியை நடவு செய்கிறதுக்கு எவ்வளோ அருமையாக வந்து இவர் வந்து வாய்க்கால் ரெடி பண்ணுறாரு பாருங்கள். இது மூலிமா வந்து நம்ம வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ அருமையாக வந்து நிலத்தை ரெடி பண்ணுறாரு பாருங்கள். அதில் வந்து அந்த மினி டிராக்டரை எவ்வளோ அருமையாக வந்து ரொட்டவேட்டர் செட் பண்ணி அருமையாக வந்து சேடை ஓட்டுறாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவை பாருங்கள், இந்த பேடி ஹார்வெஸ்டர் மிஷின் வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு மூட்டையை செட் பண்ணியிருக்காங்க. அருமையான ஸ்ப்ரே மிஷின் பாருங்கள். டிராக்டரில் ஒரு 10-15 நாசில் செட் பண்ணி அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் ஸ்ப்ரேயரில் அருமையாக வந்து ஒரு பொம்மை மாதிரி ஒன்று செட் பண்ணியிருக்காங்க.
அது காற்றுல இப்படியும் அப்படியே வந்து அசையுது பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. மாட்டுக்கு தீவன புல்லு கட் பண்ணணுமா, இந்த மாதிரி ஒரு கிராஸ் கட்டர் மிஷின் வாங்கிட்டா போதுங்க, அருமையாக வந்து கட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து கட் பண்ணுறாருன்னு. இந்த விவசாயி பாருங்கள், மாட்டை கொண்டு எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டுறாருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவர் அருமையாக வந்து மண் அணைக்கவும் செய்கிறாரு, அதே மாதிரி களைகளே எடுக்கிறாரு. சூப்பர் டெக்னிக் இது. மக்காச்சோளத்துக்கு எவ்வளோ அருமையாக வந்து ஃப்ளட் இரிகேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு.
நிலத்துக்கு தொழு உரம் போடும்போது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து தொழு உரத்தை நிலம் பூரா வந்து பரப்பிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒர்க் பண்ணுதுன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரேயர் பம்பை நமக்கு வந்து வாட்டர் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அந்த ஸ்ப்ரேயர் பம்ப் யூஸ் ஆகுதுன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், நர்சரியில் தண்ணி பாய்ச்சறதுக்கு எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி பாய்ச்சி வந்து அதை வந்து ஒவ்வொரு செடிக்காக வந்து ஊற்றுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இடத்துல களைகள் எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டிராக்டர் பின்னாடியே வந்து குச்சி மாதிரி ஒரு செட்டப் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அருமையாக வந்து அந்த கலப்பை மூலியமாகவே வந்து மண் அணைக்கிறாங்க. சூப்பராக. அறுவடையான வெள்ளரிக்காயை இந்த மிஷினில் போட்டால் போதுங்க. இதில் வந்து அருமையாக வந்து அந்த சக்கைக்கே எதுவும் இல்லாமல் க்ளீன் பண்ணி நமக்கு வந்து வெளியே கொடுத்துரும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து க்ளீன் பண்ணுதுன்னு. மாட்டு வண்டியிலே எப்படி வந்து இவங்க ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க பாருங்கள். ட்ரம்மில் மருந்தை கரைச்சி வச்சுட்டு இவங்க மாட்டு வண்டி பின்னாடியே உட்காந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வராரு பாருங்கள். செம்ம ஐடியாங்க இது. நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு மோட்ரு மட்டும் இருந்தால் போதுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து பாட்டிலில் தண்ணி பிடிச்சி இவர் வந்து நீர் பாய்ச்சுறாங்க. ஓஸ் பைப்பெல்லாம் வச்சு நம்ம தண்ணி பாய்ச்சும் போது அந்த ஓஸ் பைப் வந்து மடங்கிடுங்க. அந்த ஓஸ் பைப் மடங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் இருந்தால் போதும். நம்ம அருமையாக வந்து எங்கே பார்த்தாலும் அந்த ஓஸ் பைப் எடுத்துகிட்டு போக முடியும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி பாய்ச்சுறாருன்னு. அதே நேரத்தில் ரெண்டு செடி நடவு பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கிட்டா போதுங்க. அருமையாக வந்து செடியை நடவு பண்ணிடலாம். சூப்பராக பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், மல்லாட்டை செடிக்கு இடையில எவ்வளோ அருமையாக வந்து இவர் கலப்பையை வச்சு ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டில் தண்ணியை பாய்ச்சிட்டு அது பின்னாடியே வந்து ட்ரென்ச்சிங் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இவர் ட்ரென்ச்சிங் பண்ணிகிட்ருக்காருன்னு. நூல் கட்டி விதையை நடுறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மிஷினில் பாருங்கள், நூலும் வந்து போயிடுது, அதே மாதிரி விதையும் வந்து ஊனிகிட்டே வராங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பவர் வீடரை இவங்க எவ்வளோ அருமையாக வந்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். செடிகளுக்கு இடையில வந்து அருமையாக வந்து மண் அணைச்சிட்டு போகுது. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. செடியை மடக்கி ஓட்டுறதுக்கு கம்பி கலப்பையை எவ்வளோ அருமையாக வந்து இவங்க யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இதுதாங்க கம்பி கலப்பை. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மடக்கி ஓட்டுதுன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், மிளகாய் விதைகளை எவ்வளோ அருமையாக வந்து நடவு பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா வெயில் படாமல் வந்து நல்லா மூடி வைக்கிறாங்க. மூடி வச்சு ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா நாற்று முளைச்சி வெளியே வருது. இந்த வீடியோவில் பார்க்குற மிஷின் வந்து பார்த்திங்கன்னா 2 in 1 பர்பஸுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொட்டவேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி வந்து பொக்லினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணுறாங்கன்னு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு பேட்ரி டைப்பு ரொட்டவேட்டருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த ரொட்டவேட்டரை வச்சு இவங்க உழவு செய்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவ்வளோ எளிமையாக வந்து உரத்தை போட முடியுமா? பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு டப்பா மாதிரி ஒரு செட்டப் இருக்குங்க. அதில் அழகாக உரத்தை கொட்டி இவங்க அருமையாக போட்டு வராங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குங்க இதோட ஒர்க்கு.
இந்த வீடியோவில் பாருங்கள், மினி டிராக்டரில் இவர் எவ்வளோ அருமையாக வந்து ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணி ஏர் ஓட்டுறாருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நர்சரியில் எவ்வளோ அருமையாக வந்து வரப்பில் இருக்கிற மண்ணை எப்படி வந்து வெளியே எடுத்து கொட்டுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பர் டெக்னிக்காக இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பொட்டேட்டோ ஹார்வெஸ்டர் மிஷினுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ண பொட்டேட்டோவை அழகாக வந்து வெளியே எடுத்து போடுது. சூப்பராக இருக்குங்க இதோட ஒர்க்கு.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த வீடர் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்ரி வீடருங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து சோளத்து நடுவில் இருக்கிற மற்ற எல்லா பில்லுகளையும் வந்து அருமையாக எடுக்கிறாங்க இதை யூஸ் பண்ணி. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாடர்ன் இப்போ வீடருங்க. பாருங்கள், ஒரு சிங்கிள் ஆளாக இருந்து கூட அருமையாக வந்து நிலத்துக்கு நம்ம வந்து களைகளை எடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க இந்த மிஷின்லாம். இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிட்டா போதுங்க, விதைகளை ஊன்றதுக்கு அருமையாக பள்ளத்தில் நோண்டிடலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணுறாங்கன்னு. இந்த வீடியோவில் இருக்கிற இந்த சிம்பிள் எக்யூப்மெண்ட்டை வச்சு அருமையாக வந்து களைகளை எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து செடிகளுக்கு இடையில வந்து களைகளை எடுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது இந்த ஒரு மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிச்சு அவர் நிலத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சுறாரு பாருங்கள். வாய்க்காலில் வர தண்ணியை பைப் மூலிமா அழகாக வந்து தண்ணி பாய்ச்சுறாரு. சூப்பருங்க இந்த டெக்னிக். அறுவடை பண்ண நெல்மணிகளை இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போய் மாடியில் வந்து காய வைக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க.
வெட்டி தூக்கி போட்ட வாழை மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து வெங்காயத்தை விவசாயம் பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. எந்த ஒரு எலக்ட்ரிக் சப்போர்ட்டும் இல்லாமல் எவ்வளோ அருமையாக வந்து தொடர்ந்து ஒலி எழுப்பக்கூடிய இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டெக்னிக் இது. இங்கே பாருங்கள், விதை நெல்லை போகிறதுக்கு 2 இன்ச்சு பிவிசி பைப்பு வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு பாருங்கள். ட்ரம் சீட் டெக்னிக்கை அருமையாக யூஸ் பண்ணுறாரு. இதில் நீங்கள் பார்க்குறது தாங்க பூம் ஸ்ப்ரேயரு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ஒரு டிராக்டர் மாதிரி இருக்க ஒரு செட்டப்பில் அழகாக மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாம் ட்ரோனில் ஸ்ப்ரே பண்ணி பார்த்துருப்போம். இவரை பாருங்கள், ஹெலிகாப்டர் வச்சு ஸ்ப்ரே பண்ணுறாரு. ரொம்ப பணக்காரான விவசாயி போல்.